பி கே ஆர் கட்சியின் இணை தேர்தல் இயக்குநர்களாக நூருல் இசாவும் டத்துஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயிலும் நியமிக்கப்பட்டுள்ளனர். எம் பி பி எனப்படும் கட்சியின் மத்திய தலைமைத்துவ மன்ற மற்றும் அரசியல் பிரிவு கூட்டத்தில் அந்நியமனம் முடிவானது. நூருல் இசா ரஃபிசி ரம்லியை வீழ்த்தி அண்மையில் புதிய துணைத் தலைவரானார். அதே சமயம் உள்துறை அமைச்சரான சைஃபுடின் கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் ஆவார். இவ்வேளையில் தொடர்புத்துறை அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபட்சில் தகவல் பிரிவு தலைவராக மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளார். அதேபோல் டத்தோ டாக்டர் ஃபூசியா சாலே பொதுச் செயலாளராகவும் வில்லியம் லியோங் பொருளாளராகவும் தொடர்கின்றனர். இவ்வேளையில் கட்சிக்கு ஆற்றிய பணிக்காக டத்தோஸ்ரீ ரஃபிசி ரம்லிக்கும் இதர தலைவர்களுக்கும் எம்பிபி நன்றியை தெரிவித்துக் கொண்டதாக டத்தோ ஃபாமி கூறினார். நடப்பு அரசியல் சூழல், உலக பொருளாதாரம், வரக்கூடிய சபா சட்டமன்ற தேர்தலுக்கான தயார் நிலை குறித்தும் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சூபாங் ஜெயா. கெட் ரெடி, ரெண்டுல இருந்து ஆறு ஜூலை வரைக்கும் ஏயான் பிக் சுபாங் ஜெயா ஸ்லாங்கோர்ல நூறு விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான saris, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is eighty percent வரை discount. Get ready for mega shopping expo.
Johor Bahru Taman Megaria அருகே உள்ள கோத்தாபுத்ரி தொழிற்பேட்டையில் சுமார் ஆயிரம் சதுர மீட்டர் பரப்பளவில் நேற்று காலை பெருந்தீ ஏற்பட்டது. இதில் மொத்தமாக ஐந்து தொழிற்சாலைகளும் பதினைந்து வாகனங்களும் முற்றாக சேதமடைந்தன. பயன்படுத்தப்பட்ட கருப்பு எண்ணெய் சேமிப்பு கிடங்கு, சவர்க்காரம் தயாரிக்கும் தொழிற்சாலை, லாரிகள் நிறுத்துமிடம் ஆகியவை முழுமையாக சேதமடைந்த பகுதிகளாகும். கார் கழுவும் பட்டறை ஒன்று சேதமடைந்தது. தவிர ஐந்து எண்ணெய் டாங்கி லாரிகள், ஐந்து மோட்டார் சைக்கிள்கள், மூன்று தனியார் வாகனங்களும் கருகி போயின. நேற்று நண்பகல் அளவில் ஏற்பட்ட அத்தீயில் நல்ல வேளையாக உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. ஒன்பது தீயணைப்பு வண்டிகளில் வந்த முப்பத்தி நான்கு வீரர்கள் தீயை அணைக்க போராடினர். சில மணி நேர போராட்டங்களுக்கு பிறகு தீ முழுவதுமாக கட்டுப்படுத்தப்பட்டது. அருகிலுள்ள பொதுமக்கள் பாதுகாப்பு கருதி தற்காலிகமாக அங்கிருந்து வெளியேற உத்தரவிடப்பட்டனர். அப்பகுதி வசிப்பதற்கு பாதுகாப்பானது என உறுதிப்படுத்தப்பட்ட பிறகே அவர்கள் அங்கு திரும்ப அனுமதிக்கப்படுவர். தீ ஏற்பட்டதற்கான காரணம் தொடர்ந்து ஆராயப்பட்டு வருகிறது. வானில் பல மீட்டர் உயரத்திற்கு கரும்புகை மேலெழும்பிய காட்சிகள் அடங்கிய வீடியோக்களும் புகைப்படங்களும் முன்னதாக நாடு முழுவதும் வைரலாகின.
சுகாதார பாதுகாப்புக்கான காப்பீட்டு பிரீமியம் தொகையை செலுத்த ஊழியர் சேமநிதி வாரியமான இபிஎஃப்பின் இரண்டாவது கணக்கை பயன்படுத்த அனுமதிக்கும் பரிந்துரை ஆபத்தானது. Senator doctor Lingeswaran R Arunachalam அவ்வாறு கவலை தெரிவித்துள்ளார். மக்களின் சுமையை குறைக்க விரும்பும் அரசாங்கத்தின் நல்லெண்ணம் வரவேற்கக்கூடியதே என்றாலும் இது ஒரு தவறான முன்னுதாரணமாகி விடும் என அவர் எச்சரித்தார். ஓய்வு கால நிதி பாதுகாப்பு கருதியே இபிஎஃப் அமைக்கப்பட்டதை நாம் மறந்துவிடக்கூடாது என்றார் அவர். MALAYSIA வயதானவர்கள் நாடாக உருமாறி வருகிறது. ஈராயிரத்து முப்பது வாக்கில் நாட்டு மக்கள் தொகையில் பதினைந்து விழுக்காட்டினர் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருப்பர் என கணிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஐம்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட இபிஎஃப் சந்தாதாரர்களில் இருபத்தேழு விழுக்காட்டினர் மட்டுமே வசதியான மற்றும் நிம்மதியான ஓய்வு காலத்திற்கு தேவையான குறைந்தபட்ச சேமிப்பு தொகையான இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரிங்கேட்டை கொண்டுள்ளனர். நிலைமை இவ்வாறு இருக்க இபிஎஃப் சேமிப்பில் இருந்து இப்படியே தொடர்ந்து பணத்தை மீட்க அனுமதித்தால் என்னாவது என லிங்கேஷ் கேள்வி எழுப்பினார். தவிர இபிஎஃப் பணத்தை மக்கள் மீட்க முடியும் என தெரிந்துவிட்டால் காப்புறுதி நிறுவனங்களும் இஷ்டத்திற்கு பிரீமியம் தொகையை அதிகரிக்கக்கூடும் என அவர் எச்சரித்தார். குறுகிய கால தீர்வை மட்டுமே யோசிப்பது சரியாகாது. நாட்டின் ஒட்டுமொத்த சுகாதார பராமரிப்பின் எதிர்காலம் குறித்து நீண்டகால அடிப்படையில் அரசாங்கம் சிந்தித்து செயலாற்ற வேண்டும். மாதாந்திர காப்பீட்டு பிரீமியம் தொகையை செலுத்த உதவும் வகையில் கட்டாயமாக அல்லாமல் தேர்வு அடிப்படையில் சந்தாதாரர்களின் இபிஎஃப் இரண்டாவது கணக்கில் இருந்து பணத்தை மீட்க அனுமதிப்பது குறித்து பரிசீலிக்கப்படுவதாக சுகாதார அமைச்சர் முன்னதாக கூறியிருந்தார். தெலு இந்தான் ஜலான் சங்கா ஜோங்கில் கேளிக்கை மையம் ஒன்றில் ஆயுதமேந்தி கொள்ளையிட்ட மூன்று முகமுடி கொள்ளைக்காரர்களை போலீஸ் தீவிரமாக தேடி வருகிறது. ஜூன் பதினைந்தாம் தேதி நள்ளிரவில் நிகழ்ந்த அச்சம்பவம் தொடர்பில் ஒரு சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். முப்பத்தேழு வயது அந்த ஆடவர் பல்வேறு குற்ற செயல்கள் தொடர்பில் ஏற்கனவே போலீசாரால் தேடப்பட்டு வந்தவர் என ஹீலிர் பேரா போலீஸ் தலைவர் ஏசிபி டாக்டர் பக்ரி ஜைனால் அபிடின் கூறினார். பேரா போலீஸ் தலைமையகத்தின் தடயவியல் குழு சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டதில் இரத்தக்கரை, இரண்டு கைவிரல் ரேகைகள், உடைந்த கண்ணாடி சிதறல்கள், சிசிடிவி கேமரா பதிவு உள்ளிட்ட ஆதாரங்களை திரட்டியுள்ளது. இதையடுத்து மேலும் இருவரையும் சீக்கிரமே அடையாளம் கண்டு மொத்த கும்பலையும் கைது செய்ய முடியும் என பக்ரி நம்பிக்கை தெரிவித்தார். சம்பவத்தின் போது பாராங்கத்தியுடன் அக்கேளிக்கை மையத்திற்குள் நுழைந்த மூன்று கொள்ளையர்களும் அங்கிருந்த பொருட்களை போட்டுடைத்து பணியாளர் ஒருவரது ஐபோன் பதினான்கு ப்ரோ கைபேசியையும் கல்லாப்பெட்டியில் இருந்து இரண்டாயிரம் ரிங்கேட் ரொக்கத்தையும் திருடி சென்றனர். கேளிக்கை மைய வாடிக்கையாளர்கள் இருவரை பாறாங்கத்தியால் தாக்கி காயம் விளைவித்ததோடு அவ்வளாகத்தில் இருந்த நான்கு வாகனங்களின் கண்ணாடிகளையும் அவர்கள் உடைத்து சென்றுள்ளதாக பக்ரி கூறினார். அச்சம்பவத்தின் வீடியோ வைரலாகி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
இஸ்ரேல் ஈரான் மோதல் இரண்டாவது வாரத்தை எட்டிய நிலையில் ஒரு வழியாக அமெரிக்கா அதில் நேரடியாக தலையிட்டு ஈரானை தாக்கியுள்ளது. ஈரானில் ஃபோர்டோ, நத்தான்ஸ், எஸ்ஃபஹான் ஆகிய மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்க வான்படை வெற்றிகரமாக தாக்குதல் நடத்திவிட்டு திரும்பியுள்ளது. குறிப்பாக யுரேனியம் செறிவூட்டலின் முக்கிய நிலையமான ஃபோர்டோ அணுசக்தி மையத்தில் முழுமையாக தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பதுங்கு குழியை தகர்க்கும் பதிமூன்றாயிரம் கிலோ எடையுள்ள குண்டுகளை தாக்கிய அமெரிக்க பி டூ குண்டுவீச்சு விமானங்கள் அத்தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டன. இந்நிலையில் அத்தாக்குதல் குறித்து இன்று காலை நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அது ஒரு வெற்றிகரமான தாக்குதல் என வர்ணித்தார்.
A short time ago, the U S military carried out massive precision strikes on the three key nuclear facilities in the Iranian regime, Fordow, Natanz, and Esfahan. Everybody heard those names for years as they built this horribly destructive enterprise. Our objective was the destruction of Iran's nuclear enrichment capacity and a stop to the nuclear threat posed by the world's number one state sponsor of terror. Tonight, I can report to the world that the strikes were a spectacular military success. Iran's key nuclear enrichment facilities have been completely and totally obliterated.
அணுசக்தி ஒப்பந்தத்திற்கு உடன்படுமாறு பலமுறை வற்புறுத்தியும் ஈரான் பிடிவாதம் காட்டியதால் இத்தாக்குதல் நடத்தப்பட்டதாக அவர் கூறினார். ஈரானிய அரசாங்க தொலைக்காட்சிகள் ஃபோர்டோ அணுசக்தி நிலையத்தின் ஒரு பகுதியை எதிரிகள் தாக்கி அழித்திருப்பதாக செய்தி வெளியிட்டு வருகின்றன. இஸ்ரேல் ஈரான் மோதலில் அமெரிக்கா மூக்கை நுழைப்பது பெரும் ஆபத்தானது என்றும் இதனால் அந்த உலக கட்ட பஞ்சாயத்து நாடு மோசமான விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் ஈரானிய வெளியுறவு அமைச்சர் முன்னதாக எச்சரித்திருந்தார். இந்நிலையில் இஸ்ரேல் ஈரான் மோதலில் தற்போது அமெரிக்காவே நேரடியாக குதித்திருப்பதால் போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. ட்ரம்ப் நிர்வாகத்தின் கீழ் அமெரிக்காவின் வெளியுறவு கொள்கை எப்படி இருக்கும் என்பதற்கு இச்சம்பவமே சான்று என பார்வையாளர்கள் கூறுகின்றனர்.
நூற்றுக்கணக்கான ஹஜ் யாத்ரிகர்களை ஏற்றிக்கொண்டு மெர்காசியாவில் இருந்து இந்தோனேசியா திரும்பிய மேலும் ஒரு விமானம் வெடிகுண்டு மிரட்டலால் திருப்பிவிடப்பட்டுள்ளது. ஒரு வாரத்தில் நடக்கும் இரண்டாவது சம்பவம் இதுவாகும். சவுதி அரேபியா ஜிடாவில் இருந்து புறப்பட்ட சவுதி ஏர்லைன்ஸின் எஸ் வி ஐந்து ஆறு எட்டு எட்டு அவ்விமானம் ஒமானில் இறங்கி பின்னர் அங்கிருந்து இந்தோனேசியாவின் சொராபாயாவில் தரையிறங்க திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் நடுவானில் வெடிகுண்டு மிரட்டல் வந்ததால் வேறு வழியின்றி விமானம் நேற்று காலை மேடானுக்கு திருப்பிவிடப்பட்டது. அங்குள்ள குவாலானாமு அனைத்துலக விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறங்கி வெடிகுண்டு ஒழிப்பு குழு வரவழைக்கப்பட்டு விமானம் முழு பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. அனைத்து முன்னூற்றி எழுபத்தாறு பயணிகளும் பதிமூன்று பணியாளர்களும் விமான நிலையத்தில் பாதுகாப்புடன் இருப்பதும் உறுதிப்படுத்தப்பட்டது. அவர்கள் இன்று காலை பயணத்தை தொடருவர் என தெரிவிக்கப்பட்டது. கடந்த செவ்வாய்க்கிழமை நானூற்று நாற்பத்தி இரண்டு யாத்ரிகர்களை ஏற்றிக்கொண்டு சவுதி அரேபியாவில் இருந்து ஜகார்த்தா வந்த விமானத்திற்கு மின்னஞ்சல் வாயிலாக வெடிகுண்டு மிரட்டல் கிடைத்தது. இதையடுத்து அவ்விமானமும் மேடானுக்கு திருப்பிவிடப்பட்டது.
ஹாய் மக்களே, ஏயான் பிக் க்ளுவாங் ஜோருக்கு வரோம். ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Johor Global Indian Shopping Expo and Viral Food ஃபெஸ்டிவலுக்கு இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி ஒன்பது ஜூன் வரைக்கும் டேட்டை பிளாக் பண்ணிக்கங்க. தரமான பொருட்கள் நியாயமான விலையில wedding collections, sarees, kurta, kurtis, imitation jewellery, tattoo artist அனைத்தும் ஒரே இடத்தில். எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட். ஃபுட் ஃபெஸ்டிவல்ல சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவோம். பானிபூரி, குனாஃபா, சீஸ் நாச்சோஸ், பிரியாணி என நூறுக்கும் அதிகமான உணவுகள் ஏயான் பிக் க்ளுவாங் ஜோர்ல.
இந்தியாவின் அசாம் மாநிலத்தில் இருந்து தமிழகத்தின் சென்னை நோக்கி சென்று கொண்டிருந்த இண்டிகோ விமானத்தில் எரிபொருள் குறைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து விமானி மேடே என்ற அபாய அறிவிப்பை வெளியிட்டார். மேடே என்பது விமான போக்குவரத்து துறையில் பெரும் அபாயத்தை குறிக்கும் வார்த்தையாகும். மூன்று முறை விமானி மேடே என அறிவித்து எரிபொருள் கையிருப்பு குறைந்துள்ளதை தெரிவித்தார். இதையடுத்து கர்நாடகா மாநிலத்தின் பெங்களூரு விமான நிலையத்தில் விமானம் அவசரமாக தரையிறங்க அனுமதி வழங்கப்பட்டது. பயணிகளுக்கு எதுவும் ஆகவில்லை என்றாலும் விமானியும் துணை விமானியும் பணிப்பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். எதற்காக மேடே என அறிவித்தார்? உண்மையிலேயே எரிபொருள் நிலவரம் என்ன என்பது குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. குஜராத் மாநிலத்தில் அகமதாபாத்தில் ஏர் இந்தியா விமானம் விழுந்து நொறுங்கி மொத்தமாக இருநூற்று எழுபதுக்கும் மேற்பட்டோர் பலியானதில் இருந்து இந்திய விமானங்களை உட்படுத்தி அடுத்தடுத்து விமான தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்படுவது பயணிகள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ராஜயோகாவின் தனித்துவம் நிறைந்த ஓமம் தண்ணீர் சுப காரியங்களுக்கு உபயோகிக்க ராஜயோகாவின் பன்னீர், ராஜயோகாவின் சுத்தமான தேங்காய் எண்ணெய் மற்றும் ராஜயோகாவின் தரமான எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட சுத்தமான நல்லெண்ணெய், இவை அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.
குரட்டை விட்டு தூங்குவது மனித வாழ்வில் சகஜமான ஒன்றுதான். ஆனால் வேலையிடத்தில், அதுவும் ஓர் ஆசிரியரே மாணவர்கள் முன்னிலையில் அப்படி தூங்கினால். இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள கிராம இடைநிலை பள்ளியில்தான் இந்த கூத்து அரங்கேறி உள்ளது. வகுப்பில் பாட நேரத்தின் போது சுமார் பதினைந்து முதல் இருபது மாணவர்கள் முன்னிலையில் அந்த ஆண் ஆசிரியர் குரட்டை விட்டு தூங்கியுள்ளார். அதுவும் இரு கால்களையும் மேசை மீது போட்டுக்கொண்டு அரை மணி நேரங்களுக்கு அவர் ஒய்யாரமாக தூங்கியுள்ளார். வீடியோ எடுத்த நபரின் குரல் கேட்டு பின்னர் விழித்து கொண்ட அவ்வாடவர் எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் சர்வசாதாரணமாக நடந்து கொண்டார். இந்நிலையில் அவர் மீது புகார் செய்யப்பட்டு விசாரணை தொடங்கியுள்ளது. இந்தியாவின் அரசு பள்ளிகளில் கல்வித்தரத்தின் லட்சணமும் இப்படிதான் குரட்டையில் தூங்கி வழிவதாக வலைத்தளவாசிகள் முகம் சுளிக்கின்றனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.